Hello friends, welcome to Looty Naughty channel. இன்றைக்கி நம்ம சுவையான சத்துள்ள சிம்லி உருண்டை எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இதோ.
அதுக்கு தேவையானது ராகி மாவு, அதுக்கு தேவையானது வெல்லம்,
அதுக்கு தேவையான பொருள் ஏலக்காய், காற்று கீழே காற்று மேலே.
அதுக்கு தேவையானது கலக்கா.
அதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ அதில் கலக்காய் கொட்டிக்கலாம். இப்போ அதை வதக்கிக்கலாம். கலக்காய் வறுபட்டுச்சு. இப்போ அதை ஆற வச்சுக்கலாம். இது ஆறத்துக்குள்ளே நம்ம வெல்லத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு நியூஸ் பேப்பரில் வெல்லத்தை கொட்டி அதை நல்லா தூள் தூளாக கல்லை வச்சு உடச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக நசுக்குனதுக்கு அப்புறமா அதை ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சிம்லி ரொட்டி செய்யறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தில் ராகி மாவு கொட்டிக்கலாம். இப்போ அதில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி சுற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மாவு நம்மளுக்கு வரணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அது ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழகாக உருட்டி ஒரு ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மொத்தத்தையும் உருட்டிக்கோங்க. சிமிலி ரொட்டி செய்யறதுக்கு தவா வச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ உருண்டையை எடுத்து அதில் தட்டிக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு தடவை உருட்டி அதில் சென்டரில் வச்சு நல்லா இப்போ தட்டிக்கலாம். அதை தண்ணி தொட்டு தட்டினா தான் நம்ம கை அதில் ஒட்டாமல் இருக்கும். அப்போ தான் ஷேப்பும் உங்களுக்கு அழகாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டோன்னே அது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த பின்னாடி பேக் சைடும் வேகணும், அதனால திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மொத்தத்தையும் சுட்டோன்னே இப்போ ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை ஆறிட்டோன்னே அதை நல்லா குட்டி குட்டி பீஸாக புட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் மிக்சியில் அதை அரையும். இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி பீஸாக பிரித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மொத்தத்தையும் பிரித்தோடனே அதில் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ஏன்னா ஃப்ளேவருக்காக. அப்போ தான் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அது கூட மிக்ஸ் பண்ண நம்ம வறுத்து வச்சுருக்க கலக்காவை ஒரு மிக்சியில் கொட்டி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம நசுக்கி வச்சுருக்க வெல்லத்தை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ராகி ரொட்டி மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொட்டி, கலக்கா, வெல்லம் இப்போ இதெல்லாம் ஒன்றா கொட்டி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சதுனால இப்போ அந்த மாவு பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் அழகாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சுவையான சத்தான சிம்லி உருண்டை ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாங்கள் எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வேற லெவல்.
நாங்கள் செஞ்ச சிம்லி உருண்டை ரொம்ப ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Looty Naughty சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye.